Praise the Lord. என் பேர் டயனா. நான் பாஸ்டர் சுமிதா சுமிதாட்ட வந்து ப்ரேயர் ரிக்வெஸ்ட் அனுப்பியிருந்தேன். ஸோ இன்றைக்கி தான் அந்த டேட் கொடுத்துருந்தாங்க. ஸோ எனக்கு என்ன ஆச்சுனாக்கா, இதுக்கு முன்னுக்கு வந்து எனக்கு இந்த பிசாசின் தாக்குதல், மந்திரக்கட்டு, ஸோ இதெல்லாம் எனக்கு வந்து இருந்துச்சு, செய்வனக்கட்டுலாம். ஸோ என்ன ஆச்சுனாக்கா, என்னால் வேலை செய்ய முடியல. ஸோ ட்ரைவ் பண்ணுறப்ப ரொம்ப தூக்கம் வரும். ஸோ வேலைக்கு நான் ரொம்ப லீவ் எடுத்திருப்பேன். அப்புறம் வீட்லேயும் வந்து எனக்கு பல பிரச்சனை தான், ரொம்ப கோவம், என்னை அறியாமலே ரொம்ப கோவப்படுறது. ஸோ அந்த மாதிரி இதுக்கு முன்னுக்கு எனக்கு இருந்ததில்ல. ஒரு மூணு மூணு வருஷமாக எனக்கு அப்படி இருந்துச்சு. அப்போ ஸோ ப்ரேயர் ரிக்வெஸ்ட் அனுப்பிட்டோன்னா ஆண்டி இன்றைக்கி தான் எனக்கு டேட் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த டேட் கொடுக்குறப்ப ஸோ இன்றைக்கி ப்ரேயருக்கு வந்திருந்தேன். ஸோ இன்றைக்கி அவங்க கை எனக்கு கையில் பைபிள் கொடுத்துட்டு எப்போது மாதிரி அவங்க ப்ரே பண்ணுற ஆரம்பிச்சிட்டாங்க. ப்ரே பண்ண ஆரம்பித்த கொஞ்ச நேரத்துலேயே வந்து நான் என்னை அறியாமலே ஆட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நான் கண்ணு திறக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் கண்ணு திறக்கல, ஆட ஆரம்பிச்சிட்டேன். என் தொண்டை வரைக்கும் வந்து எனக்கு ரொம்ப கத்தணும்னு தோணுச்சு. ஆனால் அந்த அது கத்துறதும் எனக்கு இல்லை. ஸோ ரொம்ப கொஞ்ச நேரம் ஆட ஆரம்பிச்சிட்டோன்னே என்னை அறியாமலே வந்து என் கண்ணில் தண்ணி கண்ணில் தண்ணி. ஏன்னா எனக்கு அதெல்லாம் ஃபீல் பண்ணுது. ஆனால் ஆண்டியோட குரல் மட்டும் தான் எனக்கு கேட்குது. அதுக்கப்புறம் வந்து இந்த பின்னால் ஒரு சைடு, இந்த சைடு வந்து எனக்கு சரியான வலி எப்போதும் எடுக்கும். நான் இப்படி தான் பிடிச்சிருப்பேன். நான் சம்டைம் என் கை இப்படி அமுத்திக்கிட்டே இருப்பேன், எனக்கு அந்த வலி. ஸோ அந்த வலி திடீர்னு எனக்கு இன்னைக்கு சரியான வலி. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரில, ஆண்டியோட குரல் மட்டும் தான் எனக்கு கேட்டுச்சு. ஸோ அதுக்கப்புறம் ப்ரேயெல்லாம் பண்ணி முடிச்சிட்டோன்னே அப்புறம் எனக்கு அந்த கொஞ்ச நேரம் அந்த மயக்கம், ஸோ அந்த மயக்கம் என்னை அறியாமல் அந்த ஆண்டிக்கிட்ட பேசிகிட்டே இருக்கேன். அந்த மயக்கம் எனக்கு இன்னும் ஸ்டில் அது ஓகேவா ஸ்டில் இன்னும் மயக்கமாகவே இருக்குது. ஸோ அப்போ தான் ஆண்டி சொன்னாங்க, என் ஆண்டவர் வந்து கான்ஷியஸ் இல்லாமல் பண்ணிட்டாரு. ஸோ அதனால தான் எனக்கு ஆண்டியோட வாய்ஸ் மட்டும் தான் எனக்கு அது கேட்டுச்சு. ஸோ ஏசு அப்பாவுக்கு நன்றி சொல்கிறேன். ஏன்னா இன்றைக்கி எனக்கு ஒரு முழு விடுதலை கொடுத்துருக்காரு. Praise the Lord.